ஒரு வீட்டில் சுப்ஹான மௌலித் ஓதுவதனால் கிடைக்கும் பலன்கள் மற்றும் நன்மைகள் என்ன? ஒரு வீட்டிலோ அல்லது கடையிலோ அல்லது பள்ளிவாசலிலோ அல்லது பொது இடங்களிலோ இவ்வாறு சுபஹான மௌலுத் ஓதுவதன் மூலமாக அல்லது ஏனைய மௌலுதுகள், அது ஹரீரி மௌலுதாக இருக்கலாம், அல்லது பர்சஞ்சி மௌலுதாக இருக்கலாம், மன்கூஸ் மௌலுதாக இருக்கலாம், ஷரஃபுல் அனா மௌலுதாக இருக்கலாம். இவ்வாறு ஒவ்வொரு நாடுகளிலே ஒவ்வொரு விதமான மௌலுதுகளை ஓதுகின்றார்கள். இப்படி எதுவாக இருந்தாலும் அதன் மூலமாக நிறைய நன்மைகள், நிறைய கூலிகள், நிறைய பாக்கியங்கள் கிடைக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிலே முதலாவதாக இந்த மௌலித் ஓதுவது ஒரு வணக்கம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். சுபஹான மௌலித் ஓதினால் அது ஒரு வணக்கம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். நீங்கள் ஒரு மணித்தியாலமோ அல்லது 1.5 மணித்தியாலமோ 2 மணித்தியாலமோ இந்த சுபஹான மௌலிதையோ அல்லது வேறு மௌலிதையோ நீங்கள் ஓதினால் நீங்கள் ஒரு வணக்கத்தை தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், ஒரு இபாதத்தை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தொழுவது எப்படி ஒரு இபாதத்தோ, திக்ர் செய்வது எப்படி ஒரு இபாதத்தோ, சலவாத்து சொல்வது எப்படி ஒரு இபாதத்தோ, அதே போன்று இந்த மௌலித் ஓதுவதும் ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. இந்த மௌலித் ஓதுவது ஒரு இபாதத் என்பது சிலர் அது அப்படி இபாதத்தாக கருத முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் அவ்வாறு கிடையாது. அதுவும் ஒரு இபாதத்தான். ஏனெனில் அங்கே முழுக்க முழுக்க நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நாங்கள் புகழ்கின்றோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது ஒரு வணக்கம் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. இதற்கு எவ்வாறான நன்மைகள் கிடைக்கும் என்று பார்க்கும் பொழுது பல ஹதீசுகள் இது சம்பந்தமாக பேசுகின்றன. சில ஹதீசுகளிலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில ஹதீசுகளிலே அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிபாரிசு ஷஃபாத்து கிடைக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில ஹதீசுகளிலே பாவ மன்னிப்பு ஏற்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல வகையான நன்மைகள் இந்த மௌலித் ஓதுவதன் மூலமாக கிடைக்கும் என்பதாக ஹதீஸ்களிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு புகழும்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா துதுரூனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈசா இப்னு மரியம். இந்த கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்தது போன்று நீங்கள் புகழ வேண்டாம் என்று சொன்னார்கள். அதாவது அந்த கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன் என்றும் முக்கடவுள்களில் ஒரு கடவுள் என்பதாக அவர்கள் புகழ்ந்தார்கள். இதைத்தான் அங்கே வானம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த ஹதீஸுடைய மாற்று பொருளை நாங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் அவ்வாறு வரம்பு மீறி புகழாமல் நீங்கள் புகழுங்கள் என்பதுதான் இதனுடைய மாற்று கருத்தாக இருக்கின்றது. எனவே புகழும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இது அவர்களுடைய ஒரு வழிகாட்டல், சுன்னா, ஒரு வணக்கம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இவ்வாறு இன்னும் சில பயன்களை பார்க்கும் பொழுது இமாம்கள் இது சம்பந்தமாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், யாராவது ஒரு வீட்டிலேயோ கடையிலேயோ ஒரு இடத்திலேயோ மௌலூத் ஓதினால் அந்த வருடம் முழுக்க அது அவருக்கு பாதுகாப்பாக அமையும். அது மட்டுமல்ல, அவருடைய அனைத்து நல்ல காரியங்களும் அவசர அவசரமாக நிறைவேறும் என்பதாக இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், இவ்வாறு இந்த ஊர்களிலே ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடிய, அவர்களுடைய பேரிலே அன்னதானங்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு நடைபெறுவதன் மூலமாக பெரிய அருட்கொடைகள், பரக்கத்துகள், அருள்கள் அவர்களுக்கு கிடைக்கிறது என்பதாக இமாம் சஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த வீட்டிலேயோ எந்த இடத்திலேயோ அல்லது எந்த பள்ளியிலேயோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌலூது ஓதப்படுமாக இருந்தால் அந்த இடத்தை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள். அங்கே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும் என்பதாக இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இவ்வாறு பல சிறப்புகள், பல நலவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமல் தான் இந்த மௌலித் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சுருக்கத்தை கருதி மிகவும் சுருக்கமான முறையிலே இதுக்கு இந்த கேள்விக்குரிய பதிலை சொல்லியிருக்கின்றோம். இல்லை இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இது ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் சொன்ன ஒவ்வொன்றுக்குமான அந்த ஆதாரங்களை வைத்தும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தெளிவுபடுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம்.